வணக்கம் நண்பர்களே, நம்ம JK ஜாப்ஸில் தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிரபல MNC கம்பெனியில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தங்குமிடம் போன்ற வசதிகளும் இந்த நிறுவனத்தில் கொடுக்குறாங்க. என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, எவ்வளோ சம்பளம் இருக்க போது, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்க, அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த MNC நிறுவனத்தில் என்ன படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆண்கள் பார்த்தீங்கன்னா BE diploma படித்தவர்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு டிகிரி படித்தவங்க ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா BE diploma முடித்தவர்கள் எந்த கேட்டகரியில் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கேட்டகரியில் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு முக்கிய குறிப்பாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடத்திற்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில் உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, BE diploma முடித்தவர்களுக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாயிலிருந்து 16,000 வரைக்கும் சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு டிகிரி முடித்தவங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து 15,000 வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்லாம் உங்களுக்கு இருக்க போகுது இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தங்குமிடம் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உணவு வசதியும் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ESI, PF, bonus போன்ற சலுகைகளும் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. யாருக்குமே நீங்கள் எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கான வேலையிடம் எங்க இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னை மற்றும் கோயம்புத்தூர்ல நமக்கான வேலையிடமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நம்ம எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கு நம்ம எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இந்த வேலைக்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காமல் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடுபவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.